Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சார் நோட்டீஸ் போர்டில் சூப்பரான அப்டேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கூப்பன் கோட் சேல் ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பைமோட் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், யாரெல்லாம் எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்துட்டு வித்ட்ராவல் பற்றின ரிலேட்டடாகவும் சொல்லியிருக்காங்க. Old withdrawal and refund withdrawal எல்லாமே. ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கூப்பன் கோட் சேல் ரிலேட்டடாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மண்டே நைட் அப்படி இல்லாட்டினா டியூஸ்டே மார்னிங் வந்துட்டு கூப்பன் கோட் சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி கொஞ்சம் பேர் ஃபில் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதெல்லாம் டெலீட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறமும் நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஃபில் பண்ணணும். அதுக்கு முன்னாடி யாருமே ஃபில் பண்ணாதீங்க. ஏன்னா பைமோட் ரிலேட்டடாக அங்கே கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு இப்போ ஆல்ரெடி இருக்கிற ஆப்பில் இருந்ததெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. நியூ அப்ளிகேஷன் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணினதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து நம்ம ஃபில் பண்ணி ரெக்வஸ்ட் கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் யாருமே வந்துட்டு ஃபில் பண்ணி சப்மிட்லாம் யாரும் பண்ணாதீங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி பைமோட்டோட நியூ அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுற லிங்க் வந்து SBO official social மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணியுமே யாருமே அப்ளிகேஷன் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடாதீங்க. அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் சார் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பைமோட்டோட நியூ அப்ளிகேஷன் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட அப்ளைனர் தான் அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு அதில் இன்வைட் ஃப்ரெண்டுன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி லிங்கை காப்பி பண்ணி இப்போ ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு முன்னாடி யாரோட டவுன்லைனர்லாம் ஆக்டிவாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு குரூப் வந்து கிரியேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்ளைனர் வந்து குரூப் கிரியேட் பண்ணியிருக்கணும். அது கீழே வந்து டவுன்லைனர் ஆக்டிவாக இருந்தாங்கன்னா அவங்க அதில் ஜாயின் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அந்த குரூப்பில் வந்துட்டு அந்த லிங்கை ஷேர் பண்ணுவாங்க அவங்களோட யார், நம்மளோட அப்ளைனர். அந்த ஷேர் பண்ண லிங்கை கிளிக் பண்ணி மட்டும்தான் நம்ம வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட அப்ளைனர் எந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அந்த குரூப்பில் வந்து உங்கள் அப்ளைனர் லிங்கை ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி மட்டும்தான் இன்ஸ்டால் பண்ணணும். வேறு எதுவும் ஒரு டேரெக்டாக ஆப் ஸ்டோர்லேயோ இல்லை ப்ளே ஸ்டோர்லேயோ போயோ அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. சோசியல் மீடியாவில் இருக்கிற லிங்கை வச்சும் நீங்கள் கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணவே கூடாது. இப்போ கொஞ்சம் பேர் வந்துட்டு எனக்கு அப்ளைனரே இல்லை, அவங்க வந்து யாருன்னே எனக்கு தெரியாது, அதே மாதிரி அவங்க வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டாங்க, ஆக்டிவாக இல்லை, இல்லை உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம், உங்களுக்கு வந்து குரூப் கிரியேட் பண்ணி நீங்கள் அதில் ஜாயின் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்க மட்டும்தான் எஸ்பிஓட சோசியல் மீடியா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேஜில் வந்து உங்களுக்கு லிங்க் வச்சுருப்பாங்க. நீங்கள் மட்டும்தான் அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ எல்லாருமே போய் அதை பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்ப்பாங்க.
நீங்கள் வந்து எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட அப்ளைனர் வந்து ஆக்டிவாக இல்லையா, அது யார் என்னன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலையும் வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து அப்ரூவே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பை மட்டும் யாருமே பண்ணாதீங்க. இப்போ இந்த பைமோட் அப்ளிகேஷனை இன்வைட் லிங்க் மூலியமாக நம்ம கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அப்ளைனராக இருந்து உங்களுக்கு இல்லை டவுன்லைனருக்கு நீங்கள் சென்ட் பண்ணியிருப்பீங்க, அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. அந்த இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த பைமோட்டில் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து பைமோட்டை யூஸ் பண்ணி அவங்க ஏர்ன் பண்ணாலோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த பெனிஃபிட். அதுவே வந்து நீங்கள் மார்க்கெட்டிங் பிளான்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் டவுன்லைனருக்கு சென்ட் பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கமிஷன் வரும், ஏர்ன் பண்ணாலாம் உங்களுக்கு கமிஷன் வராது. அதே மாதிரி நியூ வித்ட்ராவல் வந்து சீக்கிரமே ஆக்டிவ் மெம்பர்ஸ்க்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து டக்குன்னு ஒரு 7 டேஸ்லேயே கிரெடிட் ஆகிற ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு இந்த ரெஃபரல் இன்கம் எப்படி 24 ஹவர்ஸில் கிரெடிட் ஆகுதோ, ஸோ அதே மாதிரி வந்துட்டு இதையும் குயிக்காக முடிக்கிறதுக்காக வந்து எல்லாமே பிளான் பண்ணியிருக்காங்க. அதையுமே சீக்கிரம் வந்துட்டு நம்ம ரெக்வஸ்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓல்டு வித்ட்ராவல் அண்ட் ரீஃபண்ட் வந்துட்டு குயிக்காக ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைச்சிருக்கு. ஸோ அது ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அது பற்றின இன்ஃபர்மேஷன் நோட்டீஸ் போர்டில் கண்டிப்பாக வந்து ஒரு 2-3 டேஸில் அப்டேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ஷன் வந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு எல்லா பேமெண்ட்டுமே மூவ் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அதே மாதிரி கண்டென்ட் ரைட்டரில் வந்து ஒரு 3 டேஸாக கொஞ்சம் இஷ்யூஸ் போயிட்டு இருந்திருக்கும். அது வந்து இப்போ கிளியர் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து அமௌண்ட் டெபிட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். ஸோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. அதே மாதிரி லைவ் சேட் ஆப்ஷன் வந்துட்டு நாளைக்கே வந்து எனபிள் பண்ணிடுவாங்க. ஸோ கமாண்டர்ஸ் தான் அதில் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. அது வந்து அந்த டெஸ்டிங் இதெல்லாம் முடிச்சதுமே ஓப்பன் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மார்க்கெட்டிங் பிளான்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணுற அமௌண்ட் வந்து ஜூலை மந்த்ல இருந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 5999 தான் வந்து அந்த இது வச்சிருக்காங்க பர்ச்சேஸ் பண்ற அமௌண்ட். இதுக்கப்புறம் ஒரு 200 to ஒரு 400 வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு முன்னாடி நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வீக் வந்து பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷனுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நியூ மெம்பராக இருந்தாலும் சரி, இல்லை ஓல்டு மெம்பராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இல்லை 15 டவுன்லைனர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிஓ ஆஃபீஸருக்கு நீங்களுமே வந்து எலிஜிபிளாக தான் இருப்பீங்க. ஸோ 3000 மெம்பர்ஸ் மட்டும்தான் எடுக்க போகிறாங்க. அதை பற்றின அப்டேஷனும் அடுத்தடுத்து இந்த வீக் வந்து நோட்டீஸ் போர்டில் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் அவைலபிளாக இருக்க பாருங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு கொடுத்த இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு இன்னும் தெளிவான இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நோட்டீஸ் போர்டை கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னோட சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.